அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இது வந்துட்டு ஃப்ரைடே எடுத்த vlog. அன்னைக்கு வந்து டின்னர் கூடவே சேர்ந்து கொஞ்சம் பிரெட்டும் அப்புறம் சீஸும் பண்ணியிருந்தேன். அடுத்த நாள் வந்துட்டு பீஸா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு அதை எப்படி பண்ணேன், நல்லா வந்துச்சா இல்ல சொதப்புனுச்சா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு நல்ல ஒரு காத்து மழை வர மாதிரி, மழை வருதுன்னு சொன்ன உடனே ரயான் குட்டி வந்துட்டு கொடை எடுத்துட்டு போய் வெளியில போய் நின்னுக்கிட்டான். அவனுக்கு மழைனாவே அவ்வளவு பிடிக்கும். சரி அவங்க கூட நானும் போய் கொஞ்ச நேரம் நின்று வீடியோ எடுத்துட்டு டின்னருக்கு சமைக்க வந்துட்டேன். டின்னருக்கு வந்துட்டு அன்னைக்கு சிக்கன் உப்புமா தான். அதனால வந்துட்டு முதல்ல இஞ்சி பூண்டு அரைச்சு வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் எப்பவுமே மஞ்சள் இந்த உப்பு எல்லாம் போட்டு அரைக்கிறது இல்ல. இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருந்தேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோல வந்துட்டு சொல்றேன். அதுக்கப்புறம் வந்துட்டு டின்னருக்கு சமைக்கிறதுக்கு முன்னால பிரெட்டுக்கு வந்துட்டு முதல்ல பிசைஞ்சு வச்சுட்டா 2 மணி நேரம் வந்து ப்ரூஃபிங் ஆயிட்டு இருக்கும் அப்படிங்கறதால வந்துட்டு அதை முதல்ல வந்துட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு வந்துட்டு ஒரு பவுல்ல 1.5 கப் அளவுக்கு பால், 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, 2 ஸ்பூன் அளவுக்கு ட்ரை ஈஸ்ட் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து ஒரு 10 நிமிஷம் போல வந்துட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கும்போது வந்துட்டு இந்த பால் வந்து லைட்டா வந்துட்டு நுரைச்சி வந்துருந்துச்சு. அதுல வந்து 3.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், சமையல் எண்ணெய் சன்ஃபிளவர் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அதுல வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அப்புறம் ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அப்படி பிசைஞ்சுமா வந்துட்டு கொஞ்சமா இலக்கமா இருந்துச்சு. திரும்ப வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு மைதா மாவு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பிளாட் சர்ஃபேஸ்ல வந்துட்டு இந்த மாதிரி போட்டு நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். நான் வந்துட்டு கட்டிங் போர்டு யூஸ் பண்ணியிருந்தேன். அதுல வச்சு நல்லா இழுத்து இழுத்து வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் போல வந்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பிசைஞ்சாதான் வந்துட்டு பிரெட் நல்லா வந்துட்டு சாஃப்டா வரும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இருக்கும்போது திரும்ப வந்துட்டு கையெல்லாம் பிசு பிசுன்னு இருந்துச்சு. அதனால அரை கப் அளவுக்கு திரும்பவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருந்தேன். இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டிட்டு ஒரு பவுல்ல வச்சுட்டு மேல லைட்டா வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ட்ரை ஆகக்கூடாது அப்படிங்கறதால மூடி போட்டு ப்ரூஃபிங் ஆகிறதுக்காக ஒரு 2 மணி நேரம் போல வச்சுட்டேன். அப்பதான் வந்துட்டு நம்ம வச்ச மாவோட 2 மடங்கு ஆகி வரும். அது ஆகிறதுக்குள்ளே வந்துட்டு நம்ம சீஸ் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் லெமனை வந்துட்டு கட் பண்ணி அந்த லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுட்டேன். நான் வந்துட்டு 1/2 லிட்டர் பாலுக்கு வந்துட்டு 3 லெமன் எடுத்து ஜூஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு 1/2 லிட்டர் பாலை கட் பண்ணி ஊத்தி அடுப்புல வச்சுக்கிட்டேன். அடுப்புல வச்சு ஒரு 2 நிமிஷம் கூட இல்ல, லைட்டா நம்ம கை பொறுக்கிற சூடு வந்த உடனே வந்துட்டு அந்த லெமன் ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து இந்த மாதிரி வந்துட்டு கலந்து கொடுத்துட்டே இருந்தேன். இது வந்து திரிஞ்சு நல்லா சாஃப்டா வரணும் அப்படிங்கறதால நான் ஊத்துன லெமன் ஜூஸ் வந்துட்டு பத்தல அப்படிங்கறதால இன்னும் கொஞ்சம் ஊத்தி நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்துட்டு கரெக்டா 1/2 லிட்டர் பாலுக்கு 3 லெமனோட ஜூஸ் வந்து தேவைப்பட்டது. இந்த மாதிரி திரி திரியா வந்த உடனே அதுல இருந்து தனியா எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்கள்கிட்ட வந்துட்டு வினிகர் இருந்துச்சுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வினிகர் இல்லாதனால வந்து நான் லெமனோட ஜூஸ் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி தனியா எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம பச்சை தண்ணி இருக்கும் பாத்தீங்களா, அதுல போட்டு நல்லா வந்துட்டு இந்த புளிப்பு தன்மை இல்லாம நல்லா புளிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். நல்லா சாஃப்டா புளியணும், நல்லா இறுக்கமா போட்டு பிசைஞ்சிடக்கூடாது. இல்லைன்னா திரி திரியா ஆயிட்டு பன்னீரா மாறிடும். இதுவே லைட்டா வந்து திரிஞ்ச மாதிரிதான் இருந்துச்சு, அந்த அளவுக்கு சாஃப்டா வரல. பட் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி சாஃப்டா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்பதான் அதுல இருக்க புளிப்பு தன்மை அப்புறம் எக்ஸஸ் வாட்டர் எல்லாம் வெளியில வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பவுல்ல கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கொதி வந்த பிறகு வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அந்த பால், அதை வந்துட்டு அது உள்ள போட்டு ஒரு நிமிஷம் போல வந்துட்டு இந்த மாதிரி சுத்தி சுத்தி எடுக்கணும். அப்பதான் வந்துட்டு அந்த சீஸ் நல்லா வந்துட்டு சாஃப்ட் ஆயிட்டு வரும். நல்லா சாஃப்ட் ஆகி ஒரு மாதிரி ஸ்ட்ரெச்சியா அந்த கரண்டிலே வந்து ஒட்டிட்டு வந்துச்சு. அப்போ வந்துட்டு வெளியில எடுத்து நார்மல் வாட்டர்ல நனைச்சிட்டு திரும்ப பால் பண்ணி திரும்ப வந்து சுடு தண்ணியில போட்டிருந்தேன். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 4 டைம் வந்து பண்ணிருப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா வந்துட்டு உருட்டிட்டு அதுல இருக்க எக்ஸஸ் வாட்டர் எல்லாம் பிழிஞ்சிட்டு ஒரு வாட்டி ஸ்ட்ரெச் பண்ணி பார்த்துட்டேன், நல்லா வருதா இல்லையான்னு சொல்லிட்டு ஓரளவு வந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா உருட்டி ஒரு பிளாஸ்டிக் கவர்ல வந்துட்டு உள்ள வச்சு ஃபோல்டு பண்ணி வந்து ஃப்ரிட்ஜ்ல ஒரு 2 ஹவர்ஸ் போல செட் பண்ண வைக்கலாம்னு சொல்லி வச்சிருந்தேன். அவங்க வந்துட்டு 2 ஹவர்ஸ் போல வைக்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு டைம் இல்லை, நான் 1 மணி நேரத்துல எடுத்துட்டேன். அதை வச்சுட்டு வந்துட்டு கொஞ்சம் டின்னர் வேலை இருந்துச்சு, அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு சிக்கன் உப்புமாக்கு தான் பண்ணியிருந்தேன். அதை ரெடி பண்ணிட்டு சைடுல வந்து நிறைய பாத்திரம் வந்து சேர்ந்துருச்சு. அதையும் கையோட கிளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்கன் உப்புமா வந்து தாளிச்சு தம் வச்சுட்டேன். நாம வந்துட்டு பிரெட்டுக்கு வந்துட்டு மாவு பிசைஞ்சு வச்சல, அது நல்லா வந்துட்டு ஊறி இருக்கும். அதை எடுத்து வந்துட்டு பார்க்கலாம்னு சொல்லி பார்த்துருந்தேன். நல்லா வந்துட்டு டபுள் மடங்கு ஆயிருந்துச்சு சாஃப்டா. அதுக்கு முன்னாலே வந்துட்டு அந்த பிரெட் மோல்டுல வந்துட்டு கொஞ்சமா ஆயில் அப்ளை பண்ணி கிரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மாவு எடுத்து ஒரு 2 நிமிஷம் போல வந்துட்டு பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு வந்துட்டு ஒரு கட்டிங் போடல நல்லா ஈவனா வந்துட்டு கட்டை மாதிரி வந்துட்டு விரிச்சுக்கணும். அந்த மாதிரி விரிச்ச பிறகு வந்துட்டு ஒரு பக்கத்துல இருந்து உருட்டி எடுத்துக்கணும். நல்லா திக்கா வந்துட்டு உருட்டி எடுத்துக்கணும், டைட்டா. அப்பதான் வந்துட்டு பிரெட் எந்த ஒரு விரிசலும் இல்லாம வரும். இல்லைன்னா வந்துட்டு அன்ஈவனா விரிசல் ஆயிடும். இந்த மாதிரி உருட்டி எடுத்துட்டு நம்ம ஆயில் கிரீஸ் பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த மோல்டுல வந்துட்டு வச்சு எடுத்துட்டேன். வச்சுட்டு திரும்ப வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல வந்துட்டு ப்ரூஃபிங் பண்ண வச்சுட்டேன். நம்ம வச்ச சைஸோட டபுள் மடங்கு ஆகி வரட்டும். மேல வந்துட்டு காயாம இருக்கிறதுக்காக கொஞ்சமா வந்துட்டு பால் அப்ளை பண்ணி மூடி வச்சுட்டேன். இது ரெடி ஆகி வரதுக்குள்ளே வந்துட்டு நான் தம்முல வச்சிருந்த சிக்கன் உப்புமா வந்துட்டு சூப்பரா ரெடி ஆயிருந்துச்சு. அதை இறக்கி தனியா வச்சுட்டேன். அன்னைக்கு வந்துட்டு நான் bread otg பண்ணல, நார்மல் தவால தான் பண்ணியிருந்தேன். OTG எடுத்து திரும்ப உள்ள வைக்கணும் அப்படிங்கறதால நான் தவால தான் வச்சிருந்தேன். தவாவை வந்துட்டு லைட்டா உப்பு போட்டு அது மேல வந்துட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஒரு 10 நிமிஷம் போல வந்து சூடு பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஊற வச்சிருந்த அந்த மாவுமே நல்லா வந்துட்டு உப்பு வந்துருச்சு. அதை வச்சு வந்துட்டு ஒரு 30 நிமிஷம் போல வந்துட்டு பேக் பண்ணி எடுத்திருந்தேன். 30 நிமிஷம் ஆகியுமே வந்துட்டு மேல் பகுதி வேகாம வந்துட்டு ஒரு மாதிரி வெள்ளையாவே இருந்துச்சு. அதனால பிரெட்டை திருப்பி வச்சுட்டு திரும்ப ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு பேக் பண்ண வச்சுட்டேன். நான் எடுத்திருந்த பேன் வந்துட்டு மோல்டோட வந்துட்டு கொஞ்சம் சின்னதா இருந்ததா அவ்வளவா வந்துட்டு செட் ஆகல. கொஞ்சம் பெரிய பேனா வந்து எடுத்திருந்தா கொஞ்சம் வெந்து வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது 10 நிமிஷம் வச்சுட்டு வந்துட்டு இந்த பக்கம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தா சீஸ் அது வந்துட்டு 1 மணி நேரம் போல ஆயிடுச்சு. அதை எடுத்து கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பீட்ரூட் துருவல்ல அதை வச்சு துருவி இருந்தேன். ஒரு மாதிரி சாஃப்டா மாவு மாதிரி வந்துருந்துச்சு, ஓரளவு உடையாம வந்துருந்துச்சு. சரி உடனே வந்துட்டு நம்ம செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு பிரெட் வீட்டுல கொஞ்சம் இருந்துச்சு, அதை வச்சு சிக்கனு, வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் டொமேட்டோ சாஸ், ஆரிகரெல்லாம் போட்டுட்டு மேல அந்த சீஸ் வந்து தூவிட்டு பேன்ல வச்சிருந்தேன். இதுலயுமே ஒரு சொதப்பல் பண்ணிட்டேன். என்னன்னா பேன்ல டைரக்டா வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சிருந்தேன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு அது என்னாச்சு நல்லாவே கரிஞ்சிடுச்சு. அப்புறம் அதனால என்ன வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு திரும்பவும் 2 பிரெட் அதே மாதிரி டாப்பிங்ஸ் எல்லாம் வச்சு வந்துட்டு வச்சிருந்தேன். இந்த டைம் வந்துட்டு டைரக்டா வைக்காம தம் மாதிரி வச்சிருந்தேன். அது வந்துட்டு சூப்பரா கருகாம வந்துருந்துச்சு. எடுத்த உடனே வந்துட்டு கடையில வாங்குற மாதிரி ஸ்ட்ரெச்சியா வருதான்னு சொல்லிட்டு சீஸை இழுத்து இழுத்து பார்த்திருந்தேன். ஓரளவு வந்துட்டு இழுக்க முடிஞ்சது. பட் எடுத்த உடனே டக்கு டக்குன்னு கட் ஆயிடுச்சு. பட் டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. கடையில வாங்குற அதே ஃபிளேவர். நமக்கு வந்துட்டு நம்ம ஊர் கடையில கிடைக்கல, இல்ல வந்துட்டு நம்மளால வெளியில வாங்க முடியல அப்படிங்கிற டைம்ல வந்துட்டு இந்த மாதிரி வீட்லயே ட்ரை பண்ணலாம். கண்டிப்பா சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பிரெட்டுமே சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அதை வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் போல வந்துட்டு ஆற வச்சுட்டேன். வெளி லேயர் வந்து லைட்டா கிறிஸ்பியா இருந்துச்சு. பட் உள்ள வந்து நல்லா வந்து சாஃப்டா இருந்துச்சு. சரி ஆற வச்சுட்டு கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணியிருந்தேன். அப்போ கொஞ்சம் வந்துட்டு சாஃப்டா இருந்துச்சு. நான் கட் பண்ணி காலையில எடுத்து பார்க்கும்போது நல்லாவே சாஃப்டா இருந்துச்சு. கண்டிப்பா இதுவுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். எங்க வீட்டுல எல்லாருக்குமே வந்துட்டு இந்த பிரெட் ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் எனக்கு தான் வந்துட்டு அவ்வளவு சாட்டிஸ்பாக்சன் இல்லை. ஏன்னா நான் ட்ரை பண்ணும்போது ஒழுங்கா வந்துட்டு பேக் ஆகி வரல ஈவனா அப்படிங்கறதால. நீங்க ட்ரை பண்ணும்போது என்ன பண்ணணும்னா கொஞ்சம் பெரிய சைஸ் பாத்திரத்தை யூஸ் பண்ணணும். அப்பதான் வந்துட்டு ஈவனா வந்துட்டு குக் ஆகி வரும். அவ்வளவுதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.